ரெண்டு நாளாக எனக்கு ஒரு விஷயம் மனசில் ஓடிட்டே இருந்துச்சு. இன்னும் நூறு வருஷம் கழிச்சு இந்த உலகம் எப்படி இருக்கும், நாமெல்லாம் எப்படி இருப்போம், நமக்கு எத்தனை வயசு ஆயிருக்கும், நாமெல்லாம் முதல்ல இருப்போமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இந்த மாதிரி யோசிக்கிறது சரியா? ரொம்ப தப்புங்க. நம்ம வாழ்க்கையில் முடிஞ்ச விஷயத்தையும் நடக்க போகிற விஷயத்தையும் எப்போவுமே யோசிக்கவே கூடாது. அதுவே நம்ம நிம்மதியை கெடுத்துரும். இப்போ நம்ம வாழ்க்கையை நிம்மதியாக வாழ என்ன பண்ணணும், அதை தான் யோசிக்கணும். அக்டோபர் மாதத்தில் தீபாவளி வரப்போகுது. தீபாவளிக்கு புது ட்ரெஸ்ஸு, பட்டாசு எல்லாமே வாங்குவோம்ல. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பட்டாசு கடை வச்சுருக்காங்க, எஸ்எஸ் கிராக்கர் ஷாப். அது எங்கே இருக்குன்னா சாத்தூர் மெயின் ரோடு, பாரப்பட்டி, சிவகாசியில் இருக்குது. அவங்க பட்டாசு எல்லாம் மொத்தமாகவும் சில்லறையாகவும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் கொடுத்துட்ருக்காங்க. இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கொரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எயிட்டி பர்சன்டேஜ் வரை டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் school, college note books, diary இதெல்லாமே ஹோல்சேல் விலையில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி கஸ்டமைசேஷனும் பண்ணி கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இன்னுமே நல்ல டிஸ்கவுண்ட்டில் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஒன்ஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கனாலே போதும், அவங்களோட அந்த பட்டாசோட ரேட்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டாக ஷேர் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தீபாவளியை சேஃபாக பட்டாசு வாங்கி செலிப்ரேட் பண்ணுங்கள்.